மகா பரிசுத்தர் எங்கள் பரமதாவே ஸ்தோத்திரம். நல்லதாவே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கும் தாவே. அப்பா தாவே, வாக்குமாற எங்கள் பரமதாவே, நேற்றும் இன்றும் என்று மாற எங்கள் பரமதாவே, நல்லதாவே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கும் தாவே. நல்லதாவே இந்த ஆரணிக்காக கூட பிரதாவே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கும் தாவே. இந்த காத்திருப்பு ஆரணை பிரதாவே ஆரம்பம் முதல் முடிவரையும் நீர்தாமை கூட இருந்து பரிசுத்த ஆவியானோட பலமான கிரியை நடப்பிக்கும்படியாக கூட பிரதாவே முன்னோக்கி வேண்டுகிறோம், கெஞ்சுறோம் தாவே. நல்லதாவே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். அப்பா தாவே, இதோ பிறந்தாவே நம்முடைய சன்னியாத்திராக கடந்துதான் ஜனங்கள் மட்டுமல்லாமல் பிறந்தாவே நல்லதாவே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நேரலை மூலமாக பார்த்திருந்து வேண்டப்படான விண்ணப்படான ஜனங்களை கூட பிரதாவே விசேஷமான ஆசீர்வாதங்களால் பிரதாவே நிரப்பும்படியாக கூட பிரதாவே முன்னோக்கி வேண்டுகிறோம், கெஞ்சுறோம் பிதாவே. நல்லதாவே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஒவ்வொருவரும் பிரதாவே உணர்வோடு வேண்டப்படத்தக்கதாய் விண்ணப்படத்தக்கதாய் பிதாவே இருதய நோக்கத்தோடும் கண்ணீரோடும் அழுகையோடும் புலம்பலோடும் ஜெபிக்கத்தக்கதாய் நீர்தாம் இரக்கம் செய்து பிதாவே அல்லதாவே ஜெப ஆவியும் விண்ணப்பத்தின் ஆவியும் அதிகமாய் ஊற்றும்படியாய் கூட பிரதாவே முன்னோக்கி வேண்டுகிறோம், கெஞ்சுறோம் பிதாவே. நல்லதாவே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கும் தாவே. எங்களாமை தவறுமாய் இறங்கி பிறந்தாவே இந்த ஆரணை பிறந்தாவே அதிகமாய் ஆசீர்வதித்து தரும்படியாய் பிதாவே முன்னோக்கி வேண்டுகிறோம், கெஞ்சிரும் தாவே. ஏற்றுக்கொள்ளும் அங்கீகரித்தலும் குற்றங்கள் குறைகள் தப்பல் எல்லாவற்றையும் கிருபையாயிரும் மன்னித்தலும் கிருபையாயிரும் இரக்கமாயிரும் அன்பாயிரும் தயவாயிரும். மீட்பர் இயேசு நாமத்தை ஜெபங்களும் எங்கள் அன்புறைந்த பரமபிதாவே, ஆமென். அல்லேலூயா ஸ்தோத்திரம். அல்லேலூயா ஸ்தோத்திரம். எல்லாரும் அடுத்து துதிப்போம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
66வது சங்கீதம் 19வது வசனத்தை வாசிக்கிறேன். மெய்யாய் தேவன் எனக்கு செவி கொடுத்தார், என் ஜெபத்தின் சத்தத்தை கேட்டார். அல்லேலூயா ஸ்தோத்திரம். அல்லேலூயா ஸ்தோத்திரம். எல்லாரும் மறுபடியும் துதிப்போம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வாஸ்தான வசன பாகத்திலே மெய்யாய் தேவன் எனக்கு செவி கொடுத்தார் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஜெபத்தை குறித்து, ஜெபம் பண்ணுவதை குறித்து, ஜெபம் பண்ணுவான் அந்த வாக்கியத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. என் தேவன் எனக்கு செவி கொடுத்தார், நான் தேவன் நோக்கி வேண்டல் பண்ணேன், நான் தேவன் நோக்கி விண்ணப்பம் பண்ணேன், நான் விடுதலைகளுக்காக ஜெபம் பண்ணேன், நோய்கள் வேதனை விடுதலைகளுக்காக, ரட்சிப்புக்காக, பரிசுத்த ஜீவனங்களுக்காக, இன்னும் அநேக நன்மைகளுக்காக என்னுடைய தேவனை நோக்கி நான் வேண்டுதலை ஏறெடுத்தேன், விண்ணப்பத்தை ஏறெடுத்தேன். மெய்யாய் தேவன் எனக்கு செவி கொடுத்தார். அந்த வார்த்தையிலே, அந்த வசனத்திலே நான் பெற்றுக்கொண்டேன் என்பதை குறித்து கூட அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. நான் வேண்டுதல் பண்ணி விண்ணப்பம் பண்ணி அவரிடத்திலிருந்து மகிமையான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டேன், மகிமையான விடுதலைகளை பெற்றுக்கொண்டேன். எந்த மனுஷனாக இருந்தாலும் அவர் நோக்கி வேண்டுதல் பண்ணால், விண்ணப்பம் பண்ணால் நிச்சயமாகவே விடுதலை உண்டு, ரட்சிப்பு உண்டு, பரிசுத்த ஜீவனம் உண்டு என்று அந்த வசன பாகம் சாட்சியாக அறிவிக்கக்கூடியதாய் காணப்படுகிறது. மெய்யாய் தேவன் எனக்கு செவி கொடுத்தார், என் ஜெபத்தின் சத்தத்தை கேட்டார். அப்படியானால் நாமும் அவர் நோக்கி வேண்டுதல் பண்ணியானால், விண்ணப்பம் பண்ணியானால் நிச்சயமாகவே ஜெபத்தை கேட்கக்கூடியவராய் காணப்படுகிறார். அவருடைய நாமம் என்ன?
ஜெபத்தை கேட்கிறவர் என்பதாக கூட சொல்லப்பட்டிருக்கிறது. 65வது சங்கீதம் 2வது வசனத்தை வாசிப்போமானால் அங்கே அவருடைய நாமத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஜெபத்தை கேட்கிறவர் என்று ஒரு நாமம் கூட அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவருக்கு அநேக நாமங்கள் இருக்கிறது. அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன், அவர் வாக்குமாறா தேவன், அவர் உண்மை உள்ள தேவன், அவர் நீதி நிறைந்த தேவன், வானாதி வானம் குளமாட்டாத தேவன், நேற்றும் இன்றும் என்று மாறா தேவன், இரட்சகர், மீட்பர், மேய்ப்பர், பரிசுத்தர் என்று ஏராளமான நாமங்கள் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதிலே ஒரு நாமம் தான் என்னன்னு பார்க்கும் பொழுது ஜெபத்தை கேட்கிறவர் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஜெபத்தை கேட்கிறவரே, மாம்சமான யாருடைய ஜெபத்தையும் என்ன செய்கிறார்? அவர் கேட்கிறார். உலகத்தில் காணப்படான சகல ஜனங்களுடைய ஜெபத்தையும் அவர் கேட்கக்கூடியவராய் காணப்படுகிறார். இக்கட்டு காலத்திலே நெருக்கத்தோடு காணப்படுகிற நிலைமையிலே சோதனைகள், போராட்டங்கள், சஞ்சலங்கள், நோய்கள், வியாதிகள், துக்கங்கள், பாரங்கள், சமாதான கேடு கண்டு அநேக நெருக்கத்தின் மத்தியிலே காணப்படான ஜனங்கள் அவர் நோக்கி வேண்டல் பண்ணும் பொழுது, விண்ணப்பம் பண்ணும் பொழுது அந்த ஜெபத்தை கேட்கிறவராக இருக்கிறார். ஜெபத்தை கேட்கிறவர். ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் 38வது அதிகாரம் 1 முதல் வாசிக்கும் பொழுது அங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது வாசிங்கள். ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் 38வது அதிகாரம் 1 முதல் வாசிக்கும் பொழுது வாசிங்கள்.
அந்நாட்களில் எசேக்கியா வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாயிருந்தான். அப்பொழுது ஆமோத்சின் குமாரனாகிய ஏசாயா என்னும் தீர்க்கதரிசி அவனிடத்தில் வந்து அவனை நோக்கி, நீர் உமது வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும், நீர் பிழைக்க மாட்டீர், மரித்து போவீர் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றான்.
இங்கே பார்க்கும் பொழுது எசேக்கியா என்றுதான் அரசர் வியாதியாய் காணப்படுகிறார். அவருடைய வியாதி எப்படி காணப்படுகிறார் என்றால் அவர் மரணத்துக்கு எதுவான நிலையோடு காணப்படுகிறார். எப்படியும் மரணம்தான், மரித்து போவேன் என்றுதான் நிலைமை வந்து விடுகிறது. அப்பொழுது கர்த்தர் தாமே ஏசாயா தீர்க்கதரிசியை அனுப்பி விடுகிறார். உன்னுடைய வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும், நீ ராஜாவாக இருக்கிறாய், இனி அடுத்ததாக யார் வர வேண்டும், அதுக்கப்புறம் பார்க்கும் பொழுது அநேக காரியங்கள் இருக்கும், எல்லாவற்றையும் நீ ஒழுங்குபடுத்தி வைத்துவிடும் என்று ஏசாயா தீர்க்கதரிசி அனுப்பி பேசக்கூடியவராய் காணப்படுகிறார். அவர் என்ன செய்கிறார்? இது அறிவித்த பிறகு ஏசாயா தீர்க்கதரிசி போய்விடுகிறார். ஆனால் அந்த எசேக்கியா ராஜா என்ன செய்கிறார்? சுகர்புறமாய் திருப்பி கண்ணீர் விடுகிறார், புலம்புகிறார், அழுகிறார், ஜெபிக்கிறார். அவர் நோக்கி உரத்த சத்தமாய் புலம்புகிறார், அழுது புலம்பி வேண்டுதலை ஏறெடுக்கிறார், விண்ணப்பங்களை ஏறெடுக்கிறார். மூன்றாவது வசனம், மூன்றாவது வசனத்தின் கடைசி பாகத்தை வாசிங்கள்.
உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணி எசேக்கியா மிகவும் அழுதான்.
எசேக்கியா மிகவும் அழுது என்பதாக சொல்லப்படுகிறது. அவர் என்ன செய்கிறார்? மிகவும் அழுது கண்ணீரோடே வேண்டல் பண்ணுகிறார், விண்ணப்பம் பண்ணுகிறார். என்னுடைய மரணம் சம்பவித்து விடுமோ என்றுதான ஒரு துக்கம், பாரம்.
நான் நிர்பந்தமான மனுஷனாய் காணப்படுவேன், நான் ஒன்றுமில்லை, நான் பலவீனமான மனுஷன், என்னுடைய வாழ்நாள் என்னிடத்தில் கிடையாது, நான் ஏமாத்திரம்தான் ஆண்டவரே என்று இன்னும் என்ன தன்னுடைய குறைகள் எல்லாவற்றையும் அறிக்கையிடுகிறார். இன்னும் என்ன, நான் ஏதாவது குற்றம் செய்து கொண்டா நான் உமக்கு முன்பாக உத்தமமாய் காணப்பட்டேன், எல்லாவற்றையும் அறிக்கையிடுகிறான், வேண்டல் பண்ணுகிறான், அழுது புலம்புகிறான். ஐந்தாவது வசனத்தின் கடைசி பாவம் வாசிப்பானால் அவருடைய ஜெபத்தை கேட்கக்கூடியவராய் காணப்படுகிறார் மட்டுமல்ல, அவருடைய ஆயுசனுடைய 15 வருஷத்தை கூட்டக்கூடியவராய் காணப்படுகிறார் நம்முடைய தேவன். ஜெபத்தை கேட்கக்கூடியவராய் காணப்படுகிற தேவன். நாம் எந்த கஷ்டத்தில் இருந்தாலும் சரிதான், நோய்கள் வியாதி இருந்தாலும் சரிதான், இங்கே காணப்படும் பொழுது அந்த மனுஷன் நோய்கள் வியாதியோடு காணப்படுகிறான். தீராத வியாதி, கஷ்டம், நெருக்கம், மரணம் சம்பவித்துவிடும் என்றதான வியாதி படுக்கையோடு காணப்படுகிறான். கர்த்தர் நோக்கி வேண்டல் பண்ணுகிறான், விண்ணப்பம் பண்ணுகிறான். தேவன் அந்த ஜெபத்தை சத்தத்தை செவி கொடுத்து என்ன செய்கிறார்? அவனை அந்த கட்டுகளிலிருந்து விடுவிக்கிறார், ரட்சிக்கிறார், மீட்கிறார். இன்னும் என்ன, ஜெபத்தை கேட்டது மட்டுமல்ல, அவனுக்கு பலன் கொடுக்கிறார். 15 வருஷ காலத்தை நீட்டி கொடுக்கிறார். விதமாக நாமும் வேண்டல் பண்ணுவேயானால், விண்ணப்பம் ஆனால் நமக்கும் விடுதலை உண்டு, நமக்கு ரட்சிப்பு உண்டு, பரிசுத்த ஜீவனம் உண்டு. பிரதானமாய் ரட்சிப்புக்காக பிரயாசப்படுவார்கள், பரிசுத்த ஜீவனங்களுக்காய் பிரயாசப்படுவார்கள். ரட்சிக்கப்பட்டதான ஜனங்கள் இந்த ரட்சிப்பை பூர்ணமாய் நிலைநிற்க வேண்டுமேயானால் இன்னும் என்ன செய்ய வேண்டும்? இன்னும் அதிகமாக பிரயாசப்பட்டு ஜெபம் பண்ண வேண்டும். அப்பொழுது என்ன, அவர்களும் கூட இன்னும் அதிகமாக பிரயாசப்பட்டு ஜெபம் பண்ணுவார்கள். இந்த பரிசுத்த ஜீவனத்தில் நிலைநிறுத்தும்படியாக விசேஷமான கிருபையை எனக்கு தர வேண்டும் ஆண்டவர் என்று அவர் நோக்கி வேண்டல் பண்ணுவார்கள், விண்ணப்பம் பண்ணுவார்கள். அந்த ஜெபத்தை என்ன செய்கிறார்? அவர் கேட்கக்கூடியவராகவே காணப்படுகிறார். அந்த ஜெபத்தை கேட்டு அவர் பலன் கொடுக்கிறார், கிருபைகளை கொடுக்கிறார், ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். ஜெபத்தை கேட்கிறவரே என்பது சொல்லப்பட்டிருக்கிறது. நோய்கள் வியாதியாக இருந்தாலும் சரிதான், பிசாசின் கஷ்டங்களாக இருந்தாலும் சரிதான், துக்கங்களாக இருந்தாலும் சரி, எந்த கஷ்டமாக இருந்தாலும் சரிதான், அவர் நோக்கி வேண்டப்படானால், அவர் நோக்கி விண்ணப்பமானால் அவர் பலன் கொடுக்கக்கூடியவராகவே காணப்படுகிறார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 21வது அதிகாரம் 22வது வசனத்தை வாசிப்பேயானால், நாம் ஜெபம் பண்ணுகிறோம் சரிதான், அந்த ஜெபம் எப்படி இருக்க வேண்டுமையா? விசுவாசத்தோடு காணப்பட வேண்டும். அவர் எனக்கு தருவார் என்றான விசுவாசத்தோடு ஜெபிக்க வேண்டும். நிச்சயமாகவே அவர் எனக்கு தருவார், நிச்சயமாகவே அவர் எனக்கு பலன் தருவார், நான் கேட்கிறதான ஆசீர்வாதத்தை எனக்கு தருவார், கேட்கிறதான அந்த விடுதலை எனக்கு தருவார், கேட்கிறதான ரட்சிப்பை எனக்கு தருவார் என்றுதான அந்த விசுவாசத்தோடு நாம் என்ன செய்ய வேண்டும்? ஜெபிக்கக்கூடிய அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். எபிரேயருக்கு எழுதின நிருபம் 11வது அதிகாரம் 6வது வசனத்தை வாசிப்பேயானால், விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. 2 தெசலோனிக்கேயர் 3வது அதிகாரம் 2வது வசனத்தின் கடைசி பாகத்தை வாசிங்கள். 2 தெசலோனிக்கேயர் 3வது அதிகாரம் 2வது வசனத்தின் கடைசி பாகத்தை வாசிப்பேயானால், எல்லாரிடத்திலும் விசுவாசம் இல்லை என்பதாக சொல்லப்படுகிறது. விசுவாசம் எல்லாரிடத்திலும் இல்லையே என்பதாக. விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். அநேக ஜனங்கள் நினைச்சார்கள், கர்த்தர் நோக்கி வேல் பண்ணி விண்ணப்பம் பண்ணி மகிமையான விடுதலை பெற்றுக்கொண்டு அவரே பரிகாரி என்று தேடி அவரை பற்றி பிடித்துக் கொள்கிறார்கள். விசுவாசத்தில் நிலையிருந்து விசுவாசத்திலே தொடர்ந்து ஓடக்கூடிய அனுபவத்தோடு காணப்படுகிறார்கள். ஆனால் இது சிறு கூட்டமான ஜனங்கள் தான். இன்னும் பெருகூட்டமான ஜனங்கள் பார்க்கும் பொழுது விசுவாசம் அற்றதான நிலைமைதான், தேவனுக்கு பிரியம் இல்லாத நிலைமை. விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருக்க முடியாது என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. பேர் கிறிஸ்தவர் என்று சொல்லிக் கொடுக்கிற ஜனங்களும் கூட, நான் கிறிஸ்தவன் என்று சொல்லிக் கொடுக்கிற ஜனங்கள் கூட விசுவாசம் இல்லாத நிலைமையோடு காணப்படுகிறார்கள். அவர்கள் என்ன? தேவனுக்கு பிரியம் இல்லாத ஜனங்கள், தேவனை விட்டு அகன்று போகக்கூடிய ஜனங்கள், தேவனை விட்டு தூரம் போகக்கூடிய ஜனங்கள். அப்பொழுது என்ன? விசுவாசம் எல்லாரிடத்தும் இல்லையே என்பதாக சொல்லப்படுகிறது. இந்த விசுவாசம் இல்லாத ஜனங்களாலே விசுவாசிகளாய் காணப்படுற ஜனங்களுக்கு உபத்திரவங்கள் உண்டு, நெருக்கங்கள் உண்டு, கஷ்டங்கள் உண்டு. அதே வசனத்தை சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த மனுஷனாலே உங்களுக்கு உபத்திரவங்கள், கஷ்டங்கள், நெருக்கங்கள் உண்டு என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த நெருக்கத்தின் மத்தியிலும் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஜெபம் பண்ண வேண்டும் என்பதாக கூட இந்த வசன பாகம் தெளிவாய் அறிவிக்கக்கூடியதாய் காணப்படுகிறது. நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டும், பரிகாரியாய கர்த்தர் இருக்கிறார். 2 தீமோத்தேயு 3ஆவது அதிகாரம் 12வது வசனத்தை வாசிங்கள். 2 தீமோத்தேயு 3ஆவது அதிகாரம் 12வது வசனம்.
அன்றியும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவ பக்தியாய் நடக்க மனதாயிருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள்.
அன்றியும் கிறிஸ்து இயேசுக்குள் தேவ பக்தியாய் நடக்க மனதாய் இருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள். துன்பங்கள் உண்டு, உபத்திரவங்கள் உண்டு, நெருக்கங்கள் உண்டு. அவருடைய பாதத்தின் அடிச்சுவட்டை பின்பற்றி நடக்கக்கூடிய ஜனங்களுக்கு உபத்திரவங்கள் உண்டு, நெருக்கங்கள் உண்டு. அவரே பரிகாரி என்று ஏற்றுக்கொண்டு ஜனங்கள் நடக்கக்கூடிய ஜனங்களுக்கு கஷ்டங்கள் உண்டு, நெருக்கங்கள் உண்டு. அவரே பரிகாரி என்று ஏற்றுக்கொள்ள ஜனங்களுக்கு அந்த கஷ்டங்கள் மத்தியில் நீங்கள் என்ன தான் செய்ய வேண்டுமா? ஜெபத்தை தான் ஏறெடுக்க வேண்டும். உபத்திரவங்கள் வந்து விட்டது என்று அப்படியே சோர்ந்து போடுவதல்ல, விசுவாசத்தை விட்டு நழுவி விடுவதல்ல. மற்றவர்கள் ஏளனமாய் பேசுகிறார்கள், அவர்கள் எப்படி பேசுகிறார்கள் என்று சொல்லிக்கொண்டு அந்த விசுவாசத்தை விட்டு நழுவி விடுவதல்ல. ஜெபத்தை இன்னும் அதிகமாக ஏறெடுக்க வேண்டும். ஜெப ஜீவிதத்தில் உறுதியாய் பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும். தொடர்ந்து ஜெபம் பண்ணும் பொழுது, தொடர்ந்து ஜெப ஜீவிதத்தில் வளரும் பொழுது என்ன செய்கிறது? அந்த தடைகள் மாறி போகிறது. தடைகளை உடைத்தெறிகிறவராய் காணப்படுகிறார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 14வது அதிகாரம் 22வது வசனத்தை வாசிக்கும் பொழுது அங்கே அப்படிதான் சுவிசேஷமும் கூட கொடுக்கப்படுகிறது. உங்களுக்கு உபத்திரவங்கள் உண்டு, உங்களுக்கு நெருக்கங்கள் உண்டு என்பதா வாசிங்கள்.
சீஷருடைய மனதை திடப்படுத்தி
சீசருடைய மனதை திடப்படுத்தி என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது.
விசுவாசத்திலே நிலைத்திருக்கும்படி அவர்களுக்கு புத்தி சொல்லி.
சீசருடைய மனதை திடப்படுத்தி, அதாவது உங்களுக்கு உபத்திரவங்கள் வந்து விட்டது, நெருக்கங்கள் வந்து விட்டது, நீங்கள் சோர்ந்து போகாதீர்கள் என்று என்ன செய்யப்படுது? சுவிசேஷம் கொடுக்க வேண்டியது, திடப்படுத்துகிறார்கள்.
அப்போஸ்தலர்கள் என்ன செய்தார்கள்? திடப்படுத்துகிறார்கள். அக்காலத்திலே திடப்படுத்தி, தைரியப்படுத்தி, ஊக்கப்படுத்துகிறார்கள். உங்களுக்கு உபத்திரவம் உண்டு என்று நீங்கள் நழுவி விடாதீங்கள். நீங்கள் விசுவாசத்தை நிலைத்திருங்கள், ஜெபம் பண்ணுங்கள், ஜெபம் பண்ணுங்கள், விழித்திருங்கள், ஜெபத்தில் உறுதியாய் தரித்திருங்கள், அவருடைய பாதத்தை பற்றி பிடித்து விடுங்கள் என்று என்ன செய்கிறார்? சுவிசேஷம் அப்படியே கொடுக்கப்படுகிறது. உங்களுக்கு உபத்திரவங்கள் உண்டு, ஆனாலும் நீங்கள் ஜீவ கிரீடத்தை பெறுவீர்கள். முடிவிலே ஜீவ கிரீடம் உங்களுக்கு கிடைக்கும். பிடித்துக் கொள்ளுங்கள் அவருடைய பாதத்தை. சீஷருடைய மனதை திடப்படுத்தி விசுவாசத்தில் நிலைநிறுத்திருக்கும்படி அவர்களுக்கு புத்தி சொல்லி, விசுவாசத்திலே நீங்கள் நிலைத்திருங்கள் என்று புத்தி கூறப்படுகிறது. சுவிசேஷம் கொடுக்கப்படுகிறது. சுவிசேஷம் அப்படியே அறிவிக்கப்படுகிறது. நீங்கள் உபத்திரவத்திலே நழுவிடாதீர்கள், விசுவாசத்திலே நீங்கள் நிலைத்திருங்கள் என்று சுவிசேஷம் கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. இக்காலத்திலும் கூட அதே சுவிசேஷம் தான். வாசிங்கள்.
சீஷருடைய மனதை திடப்படுத்தி விசுவாசத்திலே நிலைத்திருக்கும்படி அவர்களுக்கு புத்தி சொல்லி, நாம் அநேக உபத்திரவங்களின் வழியாய் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்று சொன்னார்கள்.
நாம் அநேக உபத்திரங்கள் வழியாக தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். நாங்கள் என்ன செய்ய முடியுமா? அநேக உபத்திரத்தின் வழியாக தான் அந்த ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியும். உபத்திரம் வந்து விட்டது, நெருக்கம் வந்து விட்டது என்று அப்படி ஜெபத்தை விட்டு விட்டுமே ஆனால் நிர்பந்தமான நிலைமை. உபத்திரம் வந்து விட்டது, அவர்கள் இப்படி பேசிவிட்டார்கள், அப்படி பேசிவிட்டார்கள் என்று அந்த ஜெபத்தை விட்டு விடுமானால் பரிதாபமான நிலைமை. அந்த தடைக்கு இடம் கொடுப்போமே ஆனால் பரிதாபமான நிலைமை, விழுந்து போன நிலைமை தான், நஷ்டப்பட்டு போன நிலைமை தான். ஆக தான் அப்படிதான் சுவிசேஷம் கொடுக்கப்பட்டு கொண்டே வருகிறது. சீஷருடைய மனதை திடப்படுத்தி நீங்கள் விசுவாசத்தில் நிலைத்திருங்கள், விசுவாசத்தில் உறுதியாக பறித்துக் கொள்ளுங்கள். அன்றியும் கிறிஸ்து இயேசுக்குள் தேவபக்தியாக நீங்கள் நடக்க மனதாய் இருக்கும் பொழுது, நீங்கள் அவருக்கு பிரியமாய் நடக்க மனதாய் இருக்கும் பொழுது, ரட்சிக்கப்பட்டு ஆவிக்குள்ளாய் காணப்பட வேண்டும் என்று பிரயாசப்பட்டு அவருக்குள் காணப்பட மனதாய் இருக்கும் பொழுது நீங்கள் துன்பப்படுவீர்கள் என்பதாக தான் சொல்லப்பட்டிருக்கிறது. துன்பங்கள் உண்டு, உபத்திரவங்கள் உண்டு, நெருக்கங்கள் உண்டு. அந்த நெருக்கத்தின் மத்தியிலே நீங்கள் அவருடைய பாதத்தை பற்றி பிடித்து ஜெபிப்பீர்களானால் நிச்சயமாகவே அதனால விடுதலை உண்டு என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த உபத்திரத்தின் மத்தியிலே உங்களுக்கு இருதயத்துக்குள்ளே ஒரு சமாதானம் உண்டு, சந்தோஷம் உண்டு, ஆறுதல் உண்டு. அதான் பரிசுத்த ஆவியானவரால் உண்டான சந்தோஷம். தேற்றரவாளர் அவர் உங்களோடு இருப்பார், அவர் உங்களுக்குள் இருப்பார், அவர் உங்களுக்குள் வாசமாய் இருந்து கிரியை செய்வார். உங்கள் துக்கம் இருந்தாலும், மற்றவர்கள் ஏளனமாய் பேசினாலும், சுற்றி 4 பேர் இருந்தாலும் கூட 40 பேர் இருந்து ஏளனமாய் பேசினாலும் உங்கள் இருதயத்திலே சமாதானம் உண்டு. தேற்றரவாளர் உங்களோடு இருப்பார், பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு இருப்பார், உங்களை வழி நடத்துவார். எந்த கஷ்டம் இருந்தாலும் உங்களை வழி நடத்துவார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5வது அதிகாரம் 16வது வசனத்தை வாசிங்கள். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5வது அதிகாரம் 16வது வசனம்.
இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு.
அவ்விதமாக நீங்கள் நடக்கும் பொழுது, நீங்கள் பரிசுத்தமாய் நடக்கும் பொழுது, ஏளனமாய் பேசக்கூடியான சிறு பெருக்கூட்டத்தான் மத்தியிலே நீங்கள் பரிசுத்த ஜீவியத்தை நடக்கும் பொழுது, விசுவாசத்தில் நிலையின்றி நடக்கும் பொழுது, ஒரு நாள் பேசுவார்கள், இரண்டு நாள் பேசுவார்கள், அல்லது அநேக நாள் பேசினாலும் அவர்கள் இருதயத்துக்குள்ளே ஒரு யோசனை உண்டாகும். இவர்கள் எப்படி பேசினாலும் இவர்கள் ஒரு விசுவாசத்திலே ஒரு நிலைத்திருக்கிறார்களே, இவர்கள் விசுவாச ஜீவிதம் ஒரு நிலை பெற்றிருக்கிறதே, அல்லது இவர்கள் நடத்தையிலே ஒரு தெய்வீகம் தெரிகிறதே என்று என்றையாவது ஒரு நாள் அவர்கள் யோசிப்பார்கள். நிச்சயமாக யோசனை உண்டாகும். அதான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்விதமாய் மனுஷர் உங்களை நற்கிரியைகளை கண்டு, மனுஷர்கள், தேவன் அறியாத ஜனங்கள், அஞ்ஞானியாக காணப்படுற ஜனங்கள், அல்லது பேர் கிறிஸ்தவர் என்று சொல்லக்கூடிய ஜனங்களும் கூட மனுஷர் உங்கள் நற்கிரியை கண்டு பரலோகத்திலிருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்களுக்கு முன்பாக பிரகாசிக்க கடவது. உங்கள் வெளிச்சம் எப்படிதான் பிரகாசிக்குமே ஆனால் ஜெபம் பண்ணுவதனால் மட்டும்தான். தொடர்ந்து அந்த உபத்திரத்தின் மத்தியிலே ஜெபஜீவியத்தை ஏறெடுக்கும் பொழுது மட்டும்தான் உங்கள் வெளிச்சம் பிரகாசிக்கக்கூடியதாய் காணப்படும். இல்லை என்றால் இருள் அடைந்த நிலைமைதான், விழுந்து போன நிலைமைதான், நஷ்டப்பட்டு போன நிலைமைதான். அந்த ஜெபஜீவியத்தை நீங்கள் ஏறெடுக்கவில்லை என்றால், அவருடைய பாதத்தை பற்றி விடுத்து தொடர்ந்து நீங்கள் வேண்டல விண்ணப்பங்கள் ஏறெடுக்கவில்லை என்றால் என்ன நேரிடும்? அவர்கள் ஏளனமாய் பேசும் பொழுது நீங்கள் மாறி பேசுவீர்கள். நீங்கள் மாறி பேசும் பொழுது என்ன, அங்கே ஒரு தாழ்மை இருக்காது. தாழ்மை அற்றுப்போன நிலைமை, கர்த்தருடைய வேதத்துக்கு புறம்பான நிலைமை, வேத வசனத்தை மீறக்கூடிய நிலைமை, விழுந்து போகிற நிலைமை. தொடர்ந்து ஜெபஜீவியத்தை ஏறெடுங்கள். புலம்பலின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 49 50ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, கர்த்தர் பரலோகத்திலிருந்து நோக்கி பார்க்க மட்டும் என் கண்கள் இடைவிடாமல் ஓய்வின்றி சொரிகிறது என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து அழுது புலம்புங்கள். அந்த எசேக்கியாவை போன்று. எசேக்கியாவை பார்க்கும் பொழுது அழுதான், புலம்பினான், வேண்டுதல் பண்ணான், விண்ணப்பம் பண்ணான். அவருக்கு கர்த்தர் தாமே மறு உத்தரவு கொடுத்தார். 15 வருஷ காலத்தை நீட்டி போட்டு கொடுத்தார். உலக பிரகாரத்தை பார்ப்போமே ஆனால் ஒரு குழந்தை இருக்கிறது, சிறு குழந்தை. அந்த குழந்தை என்ன செய்கிறது? தகப்பன் அல்லது தாய் இடத்தில் என்ன செய்கிறது? சண்டை போடுகிறது. சண்டை பண்ணிவிட்டு என்ன செய்கிறது? வாசல் வழியாக வெளியே போகிறது. சிறு குழந்தை. அப்பொழுது என்ன, கால் தடுமாறி கீழே விழுகிறது. விழுந்த உடனே என்ன செய்கிறது? அழுகிறது. அழுகிற காரணம் என்னென்றால், என்னை என் தகப்பன் வந்து தூக்குவான் ஒரு விசுவாசத்தோடு தான் என்ன செய்கிறது? அந்த குழந்தை விழுந்த இடத்திலே அப்படியே கிடந்து கொண்டு அழுகிறது. உடனே குழந்தையோட சத்தத்தை கேட்டு வீட்டுக்குள் காணப்படான பெற்றோர்கள் என்ன செய்கிறார்கள்? உடனே எழுந்து ஓடி போகிறார்கள். போய் என்ன செய்கிறார்கள்? ஏன் சண்டை பண்ணாய் என்று அதையெல்லாம் கேட்கிறதில்லை. என்ன செய்கிறார்கள்? முதலாவது குழந்தையை தூக்குகிறார்கள். அவ்விதமாக தான் நாமும் கர்த்தர் நோக்கி வேண்டும் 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 விண்ணப்பட வேண்டும். இங்கே காணப்படும் பொழுது ஒரு உலக பிரகாரத்தியான ஒரு தகப்பன், நாம் நம்முடைய பரம தகப்பனை பார்க்கும் பொழுது, நம்முடைய தேவன் நம்முடைய பரம தகப்பன், நாம் தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்தோம், துரோகம் செய்தோம், தேவ சித்தத்துக்கு விரோதமான அநேக காரியங்களை செய்தோம். நாம் கண்ணீர் விட்டு புலம்புவோமானால், அவர் நோக்கி அழுவோமானால், அவர் நாம் செய்தான பாவத்தை நினைக்கிறதில்லை. கடந்து வந்து நம்மை தூக்குகிறார், பலப்படுத்துகிறார், ரட்சிக்கிறார், பரிசுத்தப்படுத்துகிறார். எல்லா கேடுகளிலிருந்து விடுவித்து பரிசுத்தப்படுத்தி கரம் பிடித்து நடத்தக்கூடியவராய் காணப்படுகிறார். அவை கொடுக்கப்படான விசுவாசிங்கள், ஊக்கமாய் ஜெபம் பண்ணுங்கள், தாழ்த்துங்கள், வெறுமையாக்குங்கள், பாவ அறிக்கையோடு கண்ணீரோடும் அழுகையோடும் புலம்பலோடும் ஜெபம் பண்ணுங்கள். அவர் உங்களை விடுவிக்கிறார், ரட்சிக்கிறார், மீட்கிறார், பரிசுத்தப்படுத்துகிறார். இன்னும் சபைக்காகவும் ஊழியத்துக்காகவும் ஆமியாப்பாவும் சரீர க்ஷீணங்கள் பலவீனங்களெல்லாம் நீங்கும்படியாகவும் ஒவ்வொருவரும் தங்களை தாழ்த்தி வெறுமையாக்கி ஊக்கமாக ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை யாவரையும் அதீதமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஜெபம் பண்ணுவோம். மகா பரிசுத்தமான எங்கள் பரமபிதாவே, ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம் தாவே. நல்ல தாவே, அப்பா தாவே, நல்ல தாவே, எங்கள் ஜீவனுள்ள தேவனே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. இந்த ஆராதனை பரமபிதாவே ஆரம்பம் முதல் முடிவரை நீர்தாமே கூட இருந்து கிரியை செய்தபடியால் தாவே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய பலமான பரிசுத்த ஆவியானுடைய கிரியைகளை வல்லமையாக நடப்பித்தபடியால் தாவே உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கும் தாவே. நல்ல தாவே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கும் தாவே. இதோ பரமபிதாவே, உம்முடைய சன்னிதானத்திலாக கடந்தான் ஜனங்கள் மட்டுமல்லாமல் நேரலை மூலமாக பார்த்திருந்து வேண்டுமென்னான விண்ணப்பண்ணான ஜனங்கள் ஒவ்வொரு பிதாவே என்ன தாகத்தோடு, என்ன வாஞ்சையோடு, என்ன விருப்பத்தோடு பிதாவே உம்முடைய ஆசீர்வாதங்களுக்காக கேட்டார்களோ பிதாவே, வேண்டும் பண்ணார்களோ பிதாவே, அதற்கு அதிகமான ஆசீர்வாதங்களை ஒவ்வொருக்கும் அதிகம் அதிகமாய் கொடுக்கும்படியாக கூட பிதாவே முன்னோக்கி வேண்டுகிறோம், முன்னோக்கி கெஞ்சுகிறோம் தாவே. நோய்கள் வியாதி இந்த விடுதலை, பிசாசின் கஷ்டங்கள் விடுதலை பிதாவே, அனைத்து துக்கங்கள் பாரங்கள் பிதாவே, எல்லா நெருக்கங்களிலிருந்து பிதாவே பூர்ணமான விடுதலைகளை உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருக்கும் அதிகம் அதிகமாய் கொடுக்கும்படியாய் கெஞ்சுகிறோம் தாவே. சகல கேடுகளிலிருந்து விடுவிக்கும்படியாய் கெஞ்சுகிறோம். தடைகளெல்லாம் நீக்கப்படும்படியாய் கெஞ்சுகிறோம் தாவே. ரட்சிப்பின் கிரியை பலமாய் நடப்பித்து ஏராளமான ஆத்துமாக்களை சந்திக்கும், விடுவிக்கும், ரட்சிக்கும், மீட்கும் பிதாவே முன்னோக்கி வேண்டுகிறோம், கெஞ்சுகிறோம் பிதாவே. நல்லதாவே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. ரட்சிக்கப்பட வேண்டும் என வாஞ்சையோடு தாகத்தோடு காணப்படாத ஜனங்களுக்கு இரக்கம் பாராட்டும்படியாய் கெஞ்சுகிறோம் பிதாவே. அவர்களிடத்தில் காணப்படாத சகல தடைகளையும் கேடுகளையும் அருவருப்புகளையும் அசுத்தங்களை நீக்கி பிதாவே அவர்களை கிருபையாய் இறங்கி மன்னித்து ரட்சித்து பரிசுத்தப்படுத்தும்படியாக கூட பிதாவே முன்னோக்கி வேண்டுகிறோம் கெஞ்சும் தாவே. உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தி பலமான கிரியைகளை பிதாவே எங்கும் நடப்பிக்கும்படியாக கூட பிதாவே முன்னோக்கி வேண்டுகிறோம் உம்மை கெஞ்சுகிறோம் தாவே. எங்கள் ஆமை தொப்பலுமாய் இறங்கி பிதாவே இந்த ஆராதனை நீர்தாமே அதிகமாய் ஆசீர்வதித்து தந்தபடியால் தாவே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. இந்த ஆராதனை முடிந்து வீட்டுக்கு போறான ஜனங்களோடு கூட இருக்கும்படியாக கெஞ்சுகிறோம். வழிகளை ஆபத்துகள் மோசங்கள் வராதபடிக்கு உம்முடைய கிருபையினாலும் கரத்தினாலும் உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தாங்கி நடத்தும்படியாய் கெஞ்சுகிறோம் தாவே. ஏற்றுக்கொள்ளும், அங்கீகரித்தருளும், குற்றங்கள் குறைகள் தப்பது எல்லாவற்றையும் கிருபையை இறங்கி மன்னித்தருளும். கிருபையாயிரும், இரக்கமாயிரும், அன்பாயிரும், தயவாயிரும். மீட்பர் இயேசு நாம ஜெபங்களும் எங்கள் அன்புறைந்த பரமபிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் நம் அனைவரோடும் சபையனைத்தோடும் கூட இருப்பதாக. ஆமேன்.